Praise Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலே உங்களை தேவ செய்தி வாயிலாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்து வந்த ஆறு மாதமும் தேவன் நம்மை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து இந்த ஏழாவது மாதத்தை காணும்படியாக கிருபை செய்திருக்கிறார். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஒரு வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். ஹல்லேலூயா. அது எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவை. ஹல்லேலூயா. யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்கன்னா, பிலேயாம்னு ஒரு தீர்க்கதரிசி. அவன் என்ன பண்றான்னா, வேறொரு ராஜா மோவாப் ராஜா கிட்ட கூலி பொருத்திக்கிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக போறான். ஒரு மலைமேட்டுல நின்று இஸ்ரவேலுடைய கூடாரங்களை பார்த்தா அந்த கூடாரங்கள் அவன் கண்ணுக்கு மிகவும் அழகா தெரியுது. சபிக்க வந்த இடத்துல அந்த வசனம் சொல்லுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஹல்லேலூயா. நம்முடைய கூடாரங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமும் பிரியமும் சமாதானம் நிறைந்தவைகளாகவும் இன்பமானவைகளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனா நம்முடைய கர்த்தருக்கு விரோதி யாரு? நமக்கு விரோதி யாரு? பிசாசு. அவன் என்ன பண்ணுவான்? எப்பொழுதுமே நம்முடைய கூடாரத்தை சிதைப்பதுதான் அவனுடைய முழு நோக்கமே. பாருங்க, ஆண்டவர் முதன் முதல்ல ஏவாளையும் ஆதாமையும் படைத்த பொழுது அவர்களுக்கு ஒரு கூடாரம் இருந்துச்சு. அந்த கூடாரம் என்ன தெரியுமா? ஏதேன் அப்படிங்கிற தோட்டம். அந்த கூடாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்துச்சு. நதிகள் பாய்ந்து வந்துச்சு, நல்ல விருட்சங்கள் கனிகள் கொடுத்தது, பறவைகள் சத்தம் போட்டது, அழகான நீரோடைகள் ஓடிக்கொண்டிருந்தது, மிருகங்களும் அந்த மனிதர்களோடு வந்து பேசினது. ஏன்னா சர்ப்பம் வந்து பேசுறப்ப அது புதுசா எதுவும் நினைக்கல. அப்ப அதுக்கு முன்னாடி விலங்குகள்லாம் பேசிட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அங்க நோய் இல்லை, பிரச்சனை இல்லை, சாபம் இல்லை, கண்ணீர் இல்லை, அழுகை இல்லை, எல்லாமே அழகா போயிட்டு இருந்துச்சு. தினமும் ஆண்டவர் வந்து அவங்களோட உலாவினார், ஆண்டவரை அவங்க சந்திச்சாங்க. இப்படி போயிட்டு இருந்தனால போயிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு ஒரு நாள் பிசாசு என்ட்ரி ஆகுறான். இந்த பிசாசு உள்ள வந்தோடனே என்ன ஆச்சு உங்களுக்கு தெரியும் இல்லையா? பாவம் வந்துச்சு, மரணம் வந்துச்சு, வியாதி வந்துச்சு. அது வரைக்கும் அழகான பூக்களையும் மரங்களையும் புல் பூண்டுகளை விளைவித்த பூமி முள்ளையும் கொறுக்கையும் விளைவித்ததுன்னு பார்க்கிறோம். சாபம் வந்துச்சு, எல்லாமே டோட்டலா மாறிச்சு. அந்த கூடாரத்தை கெடுத்து மனுஷனை அந்த கூடாரத்தை விட்டு வெளியே போகிற அளவுக்கு பிசாசு தந்திரமா கிரியை செஞ்சுட்டான். இன்னைக்கும் நம்முடைய கூடாரங்கள் எப்படிப்பட்டவைகளா இருக்கிறது? மனுஷன் ஆதியில அந்த ஏதேன் தோட்டத்துல இருந்த அந்த சந்தோஷமான கூடாரமா இருக்கா? இல்ல நம்முடைய குடும்பம் வேற மாதிரி இருக்கா? கூட கூடாரம்னாவே நம்ம குடியிருக்கிற வீடு, நம்ம இருக்கிற ஸ்தலத்தை தான் குறிக்குது. இது இன்பமானவைகளா இருக்கணும் அப்படின்னா கர்த்தர் சொல்லுகிற காரியங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். ஒரு மூன்று காரியங்கள் ஏன் நம்முடைய கூடாரம் அலங்கோலமா மாறுது அப்படிங்கிறத குறித்து நான் உங்களுக்கு இன்னைக்கு தியானிக்க நம்ம பேச போறோம், தியானிக்க போகிறோம். மூன்று காரியங்கள்னால நம்முடைய கூடாரம் அழகின்மையாகவும் வெறுமையாகவும் ஒரு அஹ் பிரச்சனைக்குரியதாகவும் மாறி போகிறது. அப்படி நம்ம தியானிக்கும் பொழுது முதலாவது பார்த்தீங்கன்னா உம் ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழுல ஆஹ் யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவன் குணசாலியும் கூடாரவாசியும் இருந்தான். கூடாரத்துல இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவனுக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சிச்சு, நல்ல தாய், நல்ல தகப்பன், நல்ல சகோதரன். அவன் எங்கேயுமே போல. பாருங்க, ஏசா கூட வெளியே போய் வேட்டையாடி கஷ்டப்பட்டான். ஆனா யாக்கோபு வீட்டை விட்டு போல, ரொம்ப ஜாலியா இருந்தான். அதே நேரத்துல அவன் ஏமாற்றுத்தனமுடையவனாக இருந்தான். இப்போ எது இந்த தலைப்பு என்னன்னா, நீங்க மற்றவங்களை ஏமாத்தும் பொழுது உங்களுடைய கூடாரத்துல சமாதானம் இல்லாம போகுது. இன்னைக்கு கிறிஸ்தவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க வ வணிகம் செய்யும் பொழுது, வியாபாரம் செய்யும் பொழுது, ஒரு தொழில் நடத்தும் போது மற்றவங்களை ஏமாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால உங்களுடைய கூடாரத்துல இந்த மாதிரியான பிசாசின் கிரியைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, இவன் நல்லா இருந்தான், கூடாரவாசியா இருந்தான். ஆனா ஒரு கட்டத்துல அவன் தன்னுடைய தகப்பனாரை ஏமாத்துறான், அண்ணனை ஏமாத்துறான். இதனால என்ன நடக்குது அப்படின்னா, பிரச்சனை வெடிச்சு அந்த வீட்டை விட்டு அவனை துரத்துறாங்க. நல்லா கவனிங்க, ஒரு வீட்டை விட்டு ஓடுற அளவுக்கு ஒரு பிரச்சனை ரைஸ் ஆகுதுன்னா அப்ப அவனுடைய கூடாரம் அந்த இடத்துல சிதைக்கப்படுது. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா ஏமாற்றுன ஒரு காரியம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம கடவுளை ஏமாற்றுறோம், மனுஷரை ஏமாற்றுறோம், உறவுகளை ஏமாற்றுறோம், யாரை எங்க வேணாலும் எப்படி வேணாலும் ஏமாத்துறோம். அதனாலதான் நம்ம தெரிஞ்சுமே சில நேரங்கள்ல ஏமாத்துறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, எதை செஞ்சாலும் ஏமாற்றம் இல்லாம நீதியும் உண்மையா செய்யுங்க, அப்போ உங்களுடைய கூடாரம் ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா. இரண்டாவது, கூடாரம் கெட்டு போகிறதுக்கு, கூடாரம் விழுந்து போவதற்கு இன்னொரு காரியம் இருக்கு. ஆஹ் யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா, சாபத்தீடானது அந்த கூடாரத்துல இருந்துச்சு. ஆகான் அப்படிங்கிற ஒரு மனுஷன் உங்களுக்கு தெரியும். இந்த ஆயி பட்டணத்துக்கு நேராக யோசுவாவோட எல்லாரும் யுத்தத்துக்கு போறாங்க. போனா ஆயி பட்டணத்துக்கு நேரா நிக்க முடியாம முறியடித்து திருப்பி ஓடி வர்றாங்க. எரிகோவையே வீழ்த்தினவங்க குட்டி பட்டணம் ஆயிக்கு விரோதமா அவங்களால போர் செய்ய முடியல. அப்போ யோசுவா வந்து தேவ சமூகத்துல விழுந்து, ஐயோ எதனால இப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, இதுக்கு காரணம் யாருன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, சாபத்தீடானதுல உன் ஜனங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி சீட்டு போட்டு பார்த்தா அது யாரோட பேர்ல விழுகுது? ஆகானுடைய பேர்ல விழுகுது. உடனே பாருங்க, இருபத்தி நாலு இரு அப்பொழுது யோசுவாவும் இஸ்ரவேலர் எல்லாரும் கூட சேராகின் புத்திரனாகிய ஆகானையும் அந்த வெள்ளியையும் சால்வையும் பொன் பாலத்தையும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போனார்கள். கொண்டு போய் அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன? இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலரெல்லாம் ஆஹ் இஸ்ரவேலர் இஸ்ரவேலர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிந்து அவைகளை அக்கினியிலே சுட்டெரித்து கற்களினால் மூடினார்கள். பாருங்க, இந்த கூடாரத்துல தேவையில்லாம கொண்டு வந்து வச்ச சாபத்தீடானதுனால இந்த கூடாரம் அழிந்து போயிடுச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம சாபத்தீடானதை ஏதாவது வச்சிருக்கோமா? அநியாயமா சம்பாரிச்சு வச்சிருக்கோமா? தேவையில்லாத மற்றவங்களுடைய பொருளை வீட்டுல அபகரிச்சு வச்சிருக்கோமா? ஆண்டவருக்கு பிரியமில்லாததை திருடி வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம வஞ்சித்து ஏமாற்றி வீட்டுல சொத்து சேர்க்கறது, இந்த மாதிரி கூட சாபத்தை வருவிக்க முடியும். இந்த சாபம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய கூடாரத்தை நிர்மூலமாக்கும். ஆகவே சாபத்தீடானது என் வீட்டுல இருந்தா எனக்கு காண்பீங்க ஆண்டவரே. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவங்க வீட்டு பொருளை வீட்டுல வச்சுக்கிட்டு கொடுக்க மனது இல்லாம ஒளிச்சு வச்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் கூட நமக்கு சாபத்தை கொண்டு வரும். ஆகவே நம்ம நிதானிச்சு பார்த்து இந்த காரியத்துல தேவன் நமக்கு உணர்த்துறபடி நம்ம கீழ்ப்படிய நம்ம ஒப்பு கொடுப்போம். ஓகேவா? மூன்றாவது ஒரு காரியம் பாருங்க, துன்மார்க்கமாய் நடக்கும்போது கூடாரம் அழியும். நீதிமொழிகள் பதினாலு பதினொன்னுல துன்மார்க்கனுடைய வீடு அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அல்லேலூயா சொல்லுவோமா? துன்மார்க்கமா நடக்கிறதுனா என்ன அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேத்துக்கு தெரியல. பேதுரு தன்னுடைய முதலாம் நிருபத்துல துன்மார்க்க துன்மார்க்கங்கிற துன்மார்க்கம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. ஒண்ணு பேதுரு நாலாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னா, அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துர் இச்சைகளையும் நடப்பித்து மதுபானம் பண்ணி களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரக ஆராதனை செய்து வந்தோம். ஆஹ் அந்த நாலாம் வசனத்துல அந்த துன்மார்க்க உலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. காம விகாரம், துர்இச்சை, மதுபானம், களியாட்டு, வெறி கொண்டு விக்கிரக ஆராதனை. இதுல எது ஏதாவது ஒண்ணாவது நம்ம வீட்டுல இருக்கா அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். சிலர் வந்து நல்லா சர்ச்சுக்கு போவாங்க, ஆனா மதுபானத்தை விட மாட்டாங்க, நல்லா ஜெபிப்பாங்க. களியாட்டு, நேரம் போகிறது, எப்படியாவது நேரத்தை போக்கடிக்கிறது, கண்டதையும் பார்க்கறது, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துர் இச்சைகளை நடப்பிக்கிறது, காம விகாரம், அன்ஃபேர் லவ், அதாவது கணவன் மனைவிக்கு துரோகம் பண்றது, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்றது, தேவையில்லாதவங்களோட நட்பு வச்சுக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் இருந்ததுன்னா அந்த கூடாரம் அழிந்து போகும். ஏனென்றால் நீதிமொழிகள் பதினாலு பதினொன்று துன்மார்க்கனுடைய வீடு அழியும்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம வா-, வாழ்க்கையில நம்ம துன்மார்க்கன்னு அது தெரியல, ஆனா இந்த காரியம் என் வீட்டுல நிகழுது அப்படின்னா இன்றைக்கு மனம் திரும்புங்க. கர்த்தர் அந்த துன்மார்க்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்க கூடாரத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இப்ப மூன்று காரியங்களை நம்ம பார்த்தோம். ஏன் நம்முடைய கூடாரம் அழியுது, ஏன் நம்முடைய கூடாரம் பெயர்க்கப்படுகிறது, ஏன் நம்முடைய கூடாரம் சமாதானம் இல்லாம இருக்கிறது என்று நம்ம பார்த்தோம். இதுவே நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய கூடாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறித்து நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சானா அவனுடைய கூடாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அதற்கு முதலாவது நம்ம யோபின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை எடுத்துக்கிட்டோம்னா, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு வாழ்ற ஒரு மனுஷனுடைய கூடாரத்துல சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. இயேசு வந்த வீட்டுல சமாதானம். இயேசு சீஷர்கள் எல்லாம் ஆஹ் இருக்கிற இடத்துக்கு அவர் வந்தோடனே உங்களுக்கு சமாதானம்னு சொல்றாரு. அப்ப இயேசு நம்முடைய கூடாரங்கள்ல வந்து இருக்கணும்னா நம்ம அந்த முன்னாடி சொன்ன மூன்று காரியங்களையும் விட்டு விலகணும். ஏமாற்றுத்தனங்கள், சாபத்தீடானதை எடுக்கிறது, துன்மார்க்கமா வாழ்றது, இப்படிப்பட்ட காரியங்களை தவிர்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இயேசு நம்ம வீட்டுக்குள்ள வருவார். இயேசு நம்ம வீட்டுக்குள்ள வந்தா சமாதானம் வந்துரும். அல்லேலூயா. அடுத்தது குறைவுகளை நிறைவாக்குறேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அஹ் பிலிப்பியர் நாலு பத்தொன்பது, கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். அப்ப குறைவுகளையும் மாற்றி சமாதானத்தை கொடுக்கறதுக்கு ஆண்டவரால மட்டும்தான் முடியும். அப்ப தேவனை ஏற்றுக்கொண்டவருடைய கூடாரத்துல முதலாவது சமாதானமும் இருக்கும், குறைவுகள் நீங்கி போகும். அடுத்ததா என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உம் ரட்சிப்பின் கெம்பீர சத்தம் இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. ரட்சிப்பின் கம்பீர சத்தம். நீதிமானுடைய கூடாரத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. எப்பொழுதும் ஆடல் பாடல் சத்தம், துதியின் சத்தம், ஆராதிக்கிற சத்தம். அங்க சண்டை இருக்காது, மூர்க்கம் இருக்காது, பிரச்சனை இருக்காது, போராட்டம் இருக்காது, அடிதடி இருக்காது. ஆனா அவர்கள் ஆராதித்து கொண்டே இருப்பார்கள். ஹல்லேலூயா. துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி கொண்டே இருப்பார்கள். நீங்கள் துதிக்க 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 உங்கள் கூடாரம் நிலைப்படும். ஹல்லேலூயா சொல்லுமா. நீங்கள் துதிக்க, அதனாலதான் தாவீது துதிச்சனாலதான் சூரியன் உள்ள வரைக்கும் உன்னுடைய சிங்காசனம் இருக்கும்னு சொல்றாரு. சூரியன் இருக்கிற வரைக்கும் உன் வீடு நிலை பெற்றிருக்கும்னு சொல்றாரு. ஹல்லேலூயா சொல்லுவோம். அப்ப துதியின் சத்தத்தை நம்ம துணிக்க பண்ணணும், முறுமுறுக்க கூடாது. கசப்பு வைராக்கியத்தை நம்ம எடுத்து போடுறதுக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். பிரச்சனைகள் வரும், ஆனாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு துதியை எழுப்பிக் கொண்டே இருக்கணும். காலையிலும் மாலையிலும் கர்த்தரை துதிக்கிற சத் சத்தம் துணித்து கொண்டே இருக்கணும். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே நான் தியானம் பண்ணி முறையிடுவேன்னு தாவீது சொல்றாரு. ஆம் பிரியமானவர்களே, நம்ம வீட்டுல நம்ம துதிக்க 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 நம்முடைய வீடு ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தால நிறைந்ததாக இருக்கும். நம்முடைய குடும்பத்துல ஆசீர்வாதம் புரண்டோடி வரும். கர்த்தர் நீதிமானின் வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம துதிக்க ஆரம்பிக்கலாம். இன்னையில இருந்து நம்ம துதிக்கலாம். தேவனை பார்த்து ஆண்டவரே உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். எப்பொழுதும் ஆண்டோட பிரசன்னம் நம்ம வீட்டுக்குள்ள இருப்பதற்கு துதித்து கொண்டே இருக்கும் பொழுது அவர் துதிகளிலே பயப்படத்தக்கவர். துதிக்கும் பொழுது அவர் இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். அப்படி வந்தா அவர் வந்தா நம்முடைய கூடாரம் ஆசீர்வாதமா இருக்கும். மூன்றாவது காரியம், நீதிமானுடைய வீடு சகல சம்பத்தினாலும் நிரம்பி இருக்கும். ஒரு மனுஷன் நீதி செய்யும் பொழுதுதான் அவனுடைய கூடாரத்துல சகல சம்பத்தும் நிறைந்திருக்கும். பதினைந்து ஆறு நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு. அல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தொன்னு இருபதுல வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு.
ஆண்டவருடைய ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நீதிமானாய் ஒரு மனுஷன் வாழும் பொழுது அவனுடைய கூடாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, சகல சம்பத்தினாலும் நிறைந்திருக்கும். ஹல்லேலூயா. நாங்கள் கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். நாங்கள் கிறிஸ்துவை அறியாத இருந்த காலகட்டங்கள்ல எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. சமைக்கிற பாத்திரங்கள் தான் இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. விறகு அடுப்பு, வேற எதுவுமே இருக்காது. ஒரு பீரோ இருக்காது, ஒரு கட்டல் இருக்காது, ஒரு கேஸ் இருக்காது, ஒரு கிரைண்டர் இருக்காது, மிக்சி இருக்காது. நாங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ தீர்மானித்த பொழுது நானும் என் சகோதரிகளும் ஒரு பட்டியல் எழுதி வைத்திருந்தோம். எப்படி எழுதி வச்சிருந்தோம்னா, எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கேஸ் ஸ்டவ், பீரோ, கட்டில், சோஃபா, என்னென்ன தேவையோ, ஒரு அப்ளைன்சஸ் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எழுதி வச்சு நாங்கள் ஜெபிப்போம். இரவு எட்டு மணிக்கு நாங்கள் ஆஹ் குடும்ப ஜெபம் செய்வோம். அப்படி ஜெபிக்கும் போது இதை எழுதி வச்சு நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க நாட்கள் செல்ல செல்ல ஒவ்வொரு பொருளாக நாங்கள் வீட்டுக்கு வாங்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்தார். ஆக உங்க வீட்டுல ஒரு ஒரு எதுவுமே இல்லை, ஒரு வெறுமையா இருக்கு அப்படின்னா அங்க ஏதோ ஒரு குறை இருக்கு. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையும் ஆஹ் நீங்கள் கொடுக்கும் பொழுது, நீதிமானாய் நடக்க நீங்கள் தீர்மானிக்கும் பொழுது, நீதிமானுடைய வீட்டுல அதிக பொக்கிஷம் உண்டு. உங்க வீட்டுல குறைச்சல் இல்லாம ஆசீர்வதிக்க கர்த்தரால முடியும். அப்ப நீங்கள் நீதிமானாய் மாற வேண்டும். அப்போ உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு நாங்க மூன்று பேருமே திருமணமாகி அவரவர் தனித்தனியாக இருக்கிறோம். கர்த்தர் எல்லா பொருட்களையும் வீட்டுல கொடுத்திருக்கிறார். இதை நான் என்னுடைய அனுபவ சாட்சியாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்க வீட்டுல எதுவும் இல்லைன்னா கூட நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தரை துதியுங்கள். நீதிமானாய் நடக்க முயற்சி செய்யணும். உண்மையா இருக்கணும். மனதார சத்தியத்தை பேசணும். நீதியை நடப்பிக்கணும். தாறுமாறானவைகளை பேசக்கூடாது. முகதாட்சிணியம் பண்ணக்கூடாது. நீதியா நியாயம் தீர்க்கணும். ஒரு சார்பு சார்ந்தவர்களுக்கு ஆஹ் ஒரு பட்சமா இருக்கக்கூடாது. நடுநிலைமையா இருக்கணும். கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி. நீதியை சால்வை போல பொறுத்து கொண்டிருக்க. அப்ப கிறிஸ்தவங்களாகிய நாம் நீதி நேர்மை தான் நமக்கு முக்கியம். நீதியாய் நடக்கிறதை விட்டு விடவே கூடாது. ஹல்லேலூயா. நீதிமான் பனையை போல செழிப்பான். அப்ப நீதி தான் மரணத்துக்கு தப்புவிக்கும். நீதி நம்மளை ஸ்திரப்படுத்தும். ஆகவே நீதியாய் நடந்தோம்னா நம்முடைய கூடாரத்துல அநேக பொக்கிஷம் வரும். கர்த்தரும் நம்மளை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, மூன்று காரியத்தை பார்த்துட்டோம். நான்காவதாக ஒரு காரியத்தை நாம பார்க்கும் பொழுது நம்முடைய கூடாரம் சுகமா இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய கூடாரத்துல நல்ல சுகம் இருக்கும். இன்றைக்கு அநேக கூடாரங்கள்ல வியாதி, வேதனை, படுக்கை, அவஸ்தைகள், மரண ஓலங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள். ஆனால் வசனம் சொல்லுகிறது சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழுல, உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே ஏன் கூடாரத்துல ஒரு சுகம் வரணும் ஏசப்பா, ஏன் கூடாரத்துல சுகம் வரணும்? சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பத்துல வாசிக்கும் பொழுது, வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லியிருக்க. வாதை வரக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, எகிப்திலிருந்து வருவதற்கு முன்னதாக தலைச்சன் சங்காரம் நடக்கிறது. எல்லா இஸ்ரவேலுடைய கூடாரங்களிலும் பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தை பூசி இருந்தாங்க. மற்ற எகிப்தின் கூடாரங்கள்ல அது இல்லை. எகிப்தினுடைய எல்லா கூடாரங்களிலும் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லயும் சாவு சத்தம் கேட்குது, அழுகுறாங்க. ஆனா இஸ்ரவேலுடைய கூடாரங்கள்ல பார்த்தீங்கன்னா சுகம் உண்டாயிருந்தது. காரணம் என்ன தெரியுங்களா? பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் பூசப்பட்டிருந்தது. எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டை இரத்த கோட்டைக்குள்ளாக நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இயேசுடைய ரத்தத்தை நீங்கள் பிரயோகிக்க வேண்டும். தண்ணி எடுத்து ஜெபம் பண்ணி இயேசுவின் ரத்தம் சொல்லி உங்கள் வீடுகளிலே நீங்கள் தெளிக்க வேண்டும். முற்றத்திலே தெளிக்க வேண்டும். என் வீட்டை சுற்றிலும் வேலியிட்டு காத்து கொள்ள வேண்டும் கர்த்தாவே, எந்த வீட்டின் முற்றத்தில் உந்தன் ரத்தம் தெளிக்கப்பட வேண்டும் கர்த்தாவே. ஒரு பக்தன் அழகாக பாடியிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வீட்டின் முற்றத்திலும் நம்முடைய வீடுகளிலும் நம்ம இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தை தெளிக்கிறோம். அதை விட சிறந்த பாதுகாப்பு வேற எதுலையுமே இல்லை. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு பிசாசு கண்ணமிட்டு கொண்டிருக்கிறான். எந்த வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ணலாம், எந்த வீட்டுல சமாதானத்தை கெடுக்கலாம், எந்த வீட்டுல சுகத்தை திருடலாம், எந்த வீட்டுல தரித்திரத்தை கொண்டு வரலாம், எந்த வீட்டுல ஆரோக்கியமின்மையை கொண்டு வரலாம், எந்த வீட்டுல சண்டையை கொண்டு வரலாம். இப்படி பிசாசு அன்றைக்கு ஏதேன் தோட்டத்துல பாம்பாகிய பிசாசுன்னு நம்ம பார்க்கிறோம். அவன் எப்படி கண்ணமிட்டு சந்தர்ப்பம் கிடைச்ச போது ஆண்டவரை விட்டு அவங்க தூரமா விலகி இருந்த பொழுது அவன் தந்திரமாய் உள்ளே புகுந்து அந்த ஏதேன்கிற அந்த அழகான கூடாரத்தை கெடுத்து போட்டதை போல இன்றைக்கு பிசாசு அநேகருடைய கூடாரங்களை கெடுப்பதற்காக அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் நம்முடைய கூடாரத்தை பரிசுத்த ஆவியினாலும் ரத்தத்தினாலும் தேவனுடைய ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினாலும் முத்திரை போட்டு பாதுகாக்கப்பட ஒவ்வொரு நாளும் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நமக்கு சுகத்தை கட்டளையிடுவார். நான் ஆஹ் பணி செய்து கொண்டிருந்த காலங்களில் நான் ஒரு சொந்தமாக ஒரு சிறுவர் பள்ளி ஒன்று நடத்தி கொண்டிருந்தேன். அந்த காலகட்டத்திலே ஏறக்குறைய இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் வருடம் என்று நினைக்கிறேன். எங்கு பார்த்தாலும் டெங்கு வியாதி, எல்லாரும் மரித்து கொண்டிருந்தார்கள். எல்லாம் பெரியவங்க சின்னவங்க வயது வரம்பில்லாமல் மரித்து கொண்டிருந்தார்கள். நம்ம ஸ்கூலுக்கு வந்த பிள்ளைங்க மிகவும் சின்ன குழந்தைங்க, ரெண்டரை வயசுல இருந்து ஐந்து வயது வரைக்கும் இருக்கிற பிளே ஸ்கூல் குழந்தைங்க. அப்பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாதப்ப நான் ஆண்டவருடைய ரத்தத்தை ஒவ்வொரு நாளும் என் இடத்துல பணி செய்த சகோதரி அவர்கள் கிறிஸ்தவர்கள் தான் சொன்னேன், சிஸ்டர் நீங்க தண்ணி எடுத்து ஜெபம் பண்ணி வீட்டை சுற்றிலும் தெளிங்கன்னு சொன்னேன். அப்படி அவங்க தெளிச்சுட்டே இருப்பாங்க. ஹல்லேலூயா. அப்படி நாங்க அந்த ஸ்கூல்ல சுத்தி சுத்தி தெளிச்சு தெளிச்சு பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு கூட டெங்கு ஃபீவர் வரவே இல்லை. ஹல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு ஒரு ஸ்டிக்கரை நான் என்ன பண்ணேன், ஒட்டி வைத்து அப்படியாக ஸ்கூலுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும் தேவனுடைய ரத்தத்தை தெளித்து நாங்கள் ஜெபித்த பொழுது அங்க வந்த ஒரு குழந்தைக்கு கூட டெங்கு வரவே இல்லை. கர்த்தர் பாதுகாத்தார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்முடைய கூடாரத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா.
தேவனுடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது நான்கு விதமான ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்கிறோம். சமாதானம் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. அடுத்ததா பார்க்கும் பொழுது சுகம் உண்டாயிருக்கும். அதுக்கப்புறம் சகல சம்பத்தினாலும் நம்முடைய கூடாரம் நிறைந்திருக்கும். ஆகவே இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாம். சாபத்தீடானதை நம்ம வீட்டை விட்டு விலக்க வேண்டும். ஏமாற்றுத்தனங்களுக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அடுத்ததாக பார்க்கும் பொழுது உம் மூன்றாவதாக துன்மார்க்கமாக நடக்காமல் நீதியின் பாதையில நடக்க நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒப்பு கொடுக்கலாம். நம்முடைய கூடாரம் இன்பமானவையாக மாறும். நம்முடைய வாசஸ்தலங்கள் அழகாகவே அழகானவைகளாக மாறும். தேவன் நம்முடைய கூடாரத்தை பார்த்து, யாக்கோபே உன் கூடாரங்கள் அழகானவைகள், உன் வாசஸ்தலங்கள் இன்பமானவைகள்னு சொல்லுவாரு. என்னுடைய பேரை போட்டு சொல்லுவாரு, உங்களுடைய பேரை போட்டு சொல்லுவாரு. ஹல்லேலூயா. சுதா எட்வர்ட், உன்னுடைய கூடாரம் மிகவும் அழகாயிருந்தது என்று புறஜாதிகள் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. இங்கே பிலேயாம் உம் சபிக்க போனவன் சாபமான வார்த்தைகளை சொல்ல போனனுடைய வாயில ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வந்தார். நம்ம யா நம்மளை யாராலும் சபிக்க முடியாது. காரணம் என்னன்னா நம்முடைய கூடாரத்தின் கர்த்தருடைய ஆளுகை இருக்கணும், கர்த்தருடைய ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கணும். கர்த்தர் நம்முடைய கூடாரங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்திலும் தேவன் உங்கள் கூடாரத்தை ஆசீர்வதிக்க போகிறார். அவைகள் இன்பமானவைகளாக மாறப்போகிறது. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த மாதத்திலும் அநேகருடைய கூடாரங்களில் காணப்படுகிற எல்லா சஞ்சலங்கள், வருத்தங்கள், ஆண்டவரே போராட்டங்கள், தாங்கள் அறியாமல் செய்த தப்பிதங்களினால வந்த காரியங்கள் எதுவா இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி, யாக்கோபே உன் கூடாரங்கள் ஆண்டவரே அப்பா அழகானவைகளும் இன்பமானவைகளுமா இருக்கிறது என்ற வார்த்தையின்படியாக இந்த கூடாரங்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு கூடாரத்திலே சமாதானத்தை கொடுங்க, வேண்டிய பொக்கிஷத்தை கொடுங்க, ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை ஆண்டவரே காண பண்ணுங்க அப்பா. ஆண்டவரே பனையை போல அவர்கள் செழிக்கட்டும் ஆண்டவரே. கூடாரத்துல சமாதானம் உண்டா இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா குறைவுகள் நிறைவாகட்டும் சுவாமி. அப்படின்னு செய்ய போவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Praise Lord.